எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் ராம்சார் ஈரநில நகரமாக எந்த நகரம் அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option D, B and C, Indore அப்புறம் உதய்பூர். இந்தூர்ங்கிறது மத்திய பிரதேச மாநிலத்தில் இருக்கு, உதய்பூர் வந்து ராஜஸ்தான்ல இருக்கு. ஸோ இப்போ நம்ம ராம்சார் தலங்கள், ராம்சார் தலங்கள் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ராம்சார் தலங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு ராம்சார் உடன்படிக்கைன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மேற்கொண்டிருப்பாங்க. ஈரான் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நகரம் தான் ராம்சார். இந்த ராம்சார்ல இந்த சதுப்பு நிலங்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உலக நாடுகள் வந்து கூடியிருக்காங்க ராம்சார்ல. ஸோ அங்கேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பிப்ரவரி இரண்டாம் தேதி அந்த சதுப்பு நிலங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு ஒப்பந்தம் கையொப்பமாகுது. அதை தான் ராம்சார் ஒப்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ராம்சார் உடன்படிக்கைன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ராம்சார் உடன்படிக்கையின் கீழ் பார்த்தீங்கன்னா முக்கியமான முக்கியத்துவம் வாய்ந்த சதுப்பு நிலங்கள், பாதுகாக்கப்பட வேண்டிய சதுப்பு நிலங்கள் வந்து ராம்சார் பட்டியலில் ஒவ்வொரு வருஷமும் சேர்த்துட்டு வராங்க. ஸோ இப்போ வரைக்கும் எண்பத்தஞ்சு தலங்கள், இந்தியாவிலேருந்து எண்பத்தஞ்சு ஈரநிலங்கள் பார்த்தீங்கன்னா ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ ராம்சார் தலங்கள்ங்கிறது வேற. இப்போ நம்ம பார்க்கறது என்னன்னா, ஈரநில நகரமாக இந்தியாவிலேருந்து ரெண்டு நகரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் ஈரநில நகரங்களாக இந்தியாவில் உள்ள நகரங்கள் அறிவிக்கப்பட்டது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ரீசெண்டா சுவிட்சர்லாந்து நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த ஈரநிலங்களை அறிவிப்பதற்கான ஒரு கூட்டமானது நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு ஈரநில நகரங்கள் பட்டியலை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த பட்டியலில் நம்ம இந்தியாவிலேருந்து ரெண்டு நகரங்கள் இடம்பெற்றிருக்கு. அது என்னென்ன அப்படின்னா இந்தூர் அப்புறம் உதய்பூர். இந்தூர் மத்திய பிரதேச மாநிலம், உதய்பூர் வந்து ராஜஸ்தான் மாநிலம். ஸோ இதுதான் இந்தியாவுடைய முதல் ஈரநிலங்கள். எது எது ஈரநில நகரங்கள்? அது என்னது? உதய்பூரும் இந்தூரும். ஸோ இப்போ ஈரநில நகரங்கள் அங்கீகாரமானது வழங்கியிருக்காங்க இல்லையா, இந்த அங்கீகாரம் எத்தனை ஆண்டுகளுக்கு செல்லுபடி ஆகும் அப்படின்னா ஆறு ஆண்டுகளுக்கு. இப்போ எப்படி நமக்கு புவிசார் குறியீடு ஒரு பொருளுக்கு வழங்குறாங்கன்னா அந்த அங்கீகாரம் வந்து பத்து ஆண்டுகளுக்கு செல்லும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த ஈரநில நகரங்கள் அங்கீகாரம்ங்கிறது ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும். ஸோ மொத்தமா உலக அளவுல எத்தனை ஈரநிலங்க ஈரநில நகரங்கள் இருக்கு அப்படின்னா எழுபத்தி நான்கு ஈரநில நகரங்கள் இருக்கு. அடுத்து ரீசன்ட் நியூஸ். ஸோ ராம்சார் தலங்களோட எண்ணிக்கை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ராம்சார் தலங்களோட எண்ணிக்கை எத்தனையாக உயர்ந்திருக்குன்னா எண்பத்தஞ்சு. இதுல அதிகமா எந்த மாநிலத்துல ராம்சார் தலங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டுல இருக்கு. ஸோ தமிழ்நாட்டுல எத்தனை இருக்குன்னா பதினெட்டு, பதினாறு தலங்கள் ராம்சார் தலங்கள் இருக்கு, பதினாறு. ஸோ லாஸ்டா தான் கழுவேலி பறவைகள் சரணாலயம், விழுப்புரத்துல இருக்கக்கூடிய கழுவேலி பறவைகள் சரணாலயம், அப்புறம் நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டது. லாஸ்டா சேர்க்கப்பட்ட ரெண்டு தலங்கள் இது. அடுத்து பாரம்பரிய சுற்றுலாவிற்கு தகுதி வாய்ந்த இடமாக மேற்கு வங்க மாநிலத்துல மேற்கு வங்க மாநிலத்தை ரீசெண்டா யுனெஸ்கோ அறிவிச்சிருக்காங்க. அடுத்து இந்தியாவுடைய முதல் நீரிழிவு உயிரி வங்கியானது சென்னையில அமைக்கப்படுது. அடுத்து நம்ம நாட்டுடைய தூய்மையான நகரமாக இந்தூரும் சூரத்தும் அறிவிக்கப்பட்டிருக்கு.
இரண்டாவது கேள்வி, திறன்மிகு வகுப்பறைகள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் தான் இந்த திறன்மிகு வகுப்பறைகள் திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ அது என்ன திறன்மிகு வகுப்பறைகள் அப்படின்னா ஸ்மார்ட் போர்டு வச்சு பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக. இப்போ நம்ம படிக்கும்போது பார்த்தீங்கன்னா பிளாக் போர்டு, அதாவது கரும்பலகை இருக்கும், அதில் வந்து எழுதி லெசன்ஸை வந்து நமக்கு விரிவாக்கமாக சொல்லுவாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் தொடக்க பள்ளிகளில் ஸ்மார்ட் கிளாஸ் திறன்மிகு வகுப்பறைகளை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அரசு பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் கீழ் இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு திறன்மிகு வகுப்பறைகளானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த திட்டம் தொடங்கப்பட்டதே அனைத்து தொடக்க பள்ளிகள்லையுமே இந்த ஸ்மார்ட் கிளாஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணணும், ஸ்மார்ட் போர்டு மூலமாக பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதன் மூலமாக இந்த இலக்கை வந்து கல்வித்துறை வந்து எட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த திறன்மிகு வகுப்பறை திட்டம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இதை வந்து தொடங்கி வச்சாங்க அப்போ. ஸோ நானூத்தி ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூன்று ரெண்டு கோடி மதிப்பீட்டில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு ஸ்மார்ட் கிளாஸை வந்து நிறுவனம் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கீம் லான்ச் பண்ணாங்க. இப்போ இந்த வகுப்பறைகளானது நிறுவப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதோட இலக்கை வந்து அடைஞ்சிருச்சு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த இதன் மூலமா பாத்தீங்கன்னா பதினொன்னு புள்ளி ஏழு ஆறு லட்சம் மாணவர்கள் வந்து பயன்படுறாங்கன்னு சொல்லி இப்போ தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், மீண்டும் மஞ்சப்பை திட்டம். இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. ஸோ பிளாஸ்டிக் பேக் யூஸ் பண்ணாம மஞ்சப்பையை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கீம். அடுத்து டிஎன் ரைட்ஸ், இது யாருக்கான திட்டம் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான திட்டம். ஸோ சமூகத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து வசதிகளும் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் டிஎன் ரைட்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிசம்பர் மாதம் உலக வங்கியுடைய நிதியுதவியின் மூலமாக தொடங்கப்பட்டது. அடுத்து எண்ணும் எழுத்தும் திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா எட்டு வயதுக்கு உட்பட்ட, அதாவது மூன்றாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அனைவருக்குமே அடிப்படை எண்ணறிவு எழுத்தறிவு வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூன் பதிமூன்றாம் தேதி ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த ஸ்கீம் வந்து அப்புறமா நான்காவது மற்றும் ஐந்தாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. நெக்ஸ்ட் புதுமை பெண் திட்டம், சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு அடுத்து உயர்கல்வி காலேஜில் போய் ஜாயின் பண்ற மாணவிகளுக்கு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்காக புதுமை பெண் திட்டம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. அடுத்த தேர்ட் கொஸ்டின், உத்தரகாண்டில் அமல்படுத்தப்பட்டுள்ள பொது சிவில் சட்டத்திலிருந்து யாருக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, பழங்குடியினர். ஸோ பொது சிவில் சட்டம் அப்படிங்கிறது எதுக்காகனா, இப்போ அனைத்து மதத்தை சேர்ந்தவங்க, இப்போ பார்த்தீங்கன்னா முஸ்லீம், ஹிந்து, கிறிஸ்தவம் இந்த மாதிரி வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்க தான் நம்ம நாட்டில் இருக்காங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க திருமணத்துக்கு, விவகாரம், அதாவது விவாகரத்து செஞ்சுக்கிறதுக்கு, சொத்துரிமை, இந்த மாதிரியான காரணங்களுக்கு வெவ்வேறு சட்டங்களை பின்பற்றுறாங்க. ஸோ அப்படி இல்லாம அனைவருமே ஒரே சட்டத்தை பின்பற்றும் வகையில தான் இந்த பொது சிவில் சட்டமானது உத்தரகாண்ட்ல இப்போ அமலுக்கு வந்திருக்கு. நேற்று தான் அமல்படுத்திருக்காங்க இந்த சட்டத்தை. ஸோ இதுல யாருக்கு மட்டும் விலக்கு அளிச்சிருக்காங்கன்னா பழங்குடியினருக்கு மட்டும் விலக்கு அளிச்சிருக்காங்க. பழங்குடியினர் வந்து இந்த சட்டத்தை பின்பற்ற தேவை கிடையாது. அவங்க நார்மலா எப்படி வாழ்றாங்களோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அவங்களுக்கு மட்டும் விலக்கு அளிச்சிருக்காங்க. உத்தரகாண்ட்ல இப்போ பொது சிவில் சட்டமானது அமல்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ சுதந்திரத்துக்கு அப்புறமா பொது சிவில் சட்டம் அமலாகக்கூடிய முதல் மாநிலம் வந்து இந்த உத்தரகாண்ட் மாநிலம் தான். அதாவது இப்போ அனைவருமே ஒரே விதமான சட்டத்தை வந்து பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக, பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த அதுக்கான வரைவு விதிகளை உருவாக்குறதுக்காக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி ரஞ்சனா பிரகாஷ் தேசாய் அவர்கள் தலைமையில ஒரு நிபுணர் குழு அமைச்சிருந்துச்சு உத்தரகாண்ட் மாநில அரசு. ஸோ அவங்க அவங்களுடைய வரைவுகளை வந்து வழங்கிட்டாங்க. ஸோ அந்த வரைவுகளை வந்து செயல்படுத்தும் வகையில தான் மசோதாவானது நிறைவேற்றப்பட்டது உத்தரகாண்ட் மாநிலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இப்போ அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு சட்டமா மாறி இப்போ அந்த பொது சிவில் சட்டமானது ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அமலுக்கு வந்திருக்கு. இந்த பொது சிவில் ச சட்ட மசோதால பாத்தீங்கன்னா சாரி இந்த பொது சிவில் சட்டத்துல பாத்தீங்கன்னா பழங்குடியினருக்கு மட்டும் விலக்கு அளிச்சிருக்காங்க. அவங்க இதை பின்பற்ற தேவையில்லை. அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஹலாலா பலதார திருமணம் செய்யறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்கன்னா அவங்க உறவை வந்து கட்டாயமா பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி லிவ் இன் ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க பதிவு செய்யறது கிடையாது. ஸோ இந்த தடவை வந்து இந்த சட்டத்தின்படி கட்டாயமா பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எதுக்காக இந்த புது பொது சிவில் சட்டம் அப்படின்னா திருமணம், விவாகரத்து, தத்தெடுக்கிறது, வாரிசுரிமை இது போன்றவற்றிற்கு வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்க வெவ்வேறு சட்டங்களை பின்பற்றுறதுனால எல்லாருமே ஒரே சட்டத்தை பின்பற்றணுங்கிறதுக்காக தான் இந்த சட்டம். அடுத்து உத்தரகாண்ட் மாநிலத்துடைய முதலமைச்சர் யாருன்னா புஷ்கர் சிங் தாமி. தலைநகரம் எது அப்படின்னா தேராடூன். ஸோ இந்த பொது சிவில் சட்டம் பத்தி பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பிலே குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இந்திய அரசியலமைப்புடைய நாற்பத்தி நான்காவது பிரிவுல என்ன குறிப்பிடுறாங்கன்னா அனைத்து குடிமக்களுக்கும், இந்தியாவை சேர்ந்த அனைத்து குடிமக்களுக்கும் பொதுவாக ஒரு உரிமையியல் சட்டத்தை ஏற்படுத்தணும். அதாவது சுதந்திரம் அடையும் போது அவங்க வெவ்வேறு மதங்கள் இருக்கிறதுனால வெவ்வேறு சட்டங்கள் இருந்தது. ஆனா அதுக்கப்புறமா பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னும் அரசியலமைப்பு சட்டத்திலேயே குறிப்பிட்டிருக்காங்க நாற்பத்தி நான்காவது பிரிவுல. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. Next recent news. So சமீபத்தில் ஒடிசால முதலமைச்சர் கிஷான் திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. நம்ம பிஎம் கிஷான் கேள்விப்பட்டிருப்போம். பிஎம் கிஷான் அப்படிங்கிறது என்னன்னா விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு மூன்று தவணைகளாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க பிஎம் கிஷான்ல. அதே மாதிரிதான் மாநில அளவுல இந்த ஒடிசால வந்து முதலமைச்சர் கிஷான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து நான்காயிரம் ரூபாய் இரண்டு தவணைகளாக வழங்குவாங்க. இதான் வந்து கிஷான் முதலமைச்சர் கிஷான் ஸ்கீம். அடுத்து பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ஆண்டுகள்ல பத்து தவணைகளாக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்குவதற்காக சுபத்ரா திட்டத்தை ஒடிசால லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து சிஎம் சா திட்டம். இது என்னன்னா திறமை வாய்ந்த மாணவர்களை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக திரிபுரால சிஎம் சா திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவிலே முதல் யோகா கொள்கையை வந்து உத்தரகாண்ட் மாநிலம் உருவாக்குது. இந்தியாவிலே முதல் ஒருங்கிணைந்த கழிவு மேலாண்மை நகரமானது உத்தரப்பிரதேச மாநிலத்துல நிறுவப்படுகிறது. நான்காவது கேள்வி, அலெக்சாண்டர் லுகஷென்கோ கீழ்கண்ட எந்த நாட்டின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? Answer option A, Belarus. So பார்த்தீங்கன்னா இப்போ அலெக்சாண்டர் லுகஷென்கோ என்பவர் வந்து பெலாரஸ் நாட்டுடைய அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இந்த லுகஷென்கோ என்பவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டுலேருந்தே பெலாரஸ் நாட்டுடைய அதிபராக இருந்துட்டு வராரு. மறுபடியும் இவரே தான் அந்த நாட்டுடைய அதிபராக இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ரீசன்ட் நியூஸ், மிஷல் பார்னியர் ரீசன்னா பிரான்ஸ் நாட்டுடைய பிரதமராக பொ பொறுப்பேற்றிருக்காரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அல்ஜீரியா நாட்டுடைய பிரதமராக சாரி அதிபராக அப்துல் மஜீத் தெஃபோன் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து வந்து இலங்கை நாட்டுடைய பிரதமராக ஹரிணி அமரசூரிய வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. உங்களுக்கான கொஸ்டின், இலங்கை நாட்டுடைய அதிபர் யார்? இதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கு கொஸ்டின். ஐந்தாவது கேள்வி, சுகன்யா சம்ருதி யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஸோ கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் இந்த சுகன்யா சம்ருதி யோஜனாவானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இது யாருக்கான ஸ்கீம், என்ன ஸ்கீம் அப்படின்னா பெண் குழந்தைகளுக்கானது. ஸோ பெண் குழந்தைகள் பேர்ல அவங்களுடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா ஒரு வங்கி கணக்கு ஓப்பன் பண்ணி, அதாவது சேமிப்பு கணக்கு, நிதி சேமிப்பு கணக்கு வந்து தொடங்க முடியும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து வட்டியானது வழங்கப்படுகிறது. ஸோ டீட்டெயிலாக சொல்லலாம், பார்க்கலாம். சுகன்யா சம்ருதி யோஜனா. ஸோ இது என்ன ஸ்கீம்? பெண் குழந்தைகளுக்கு நிதி எதிர்காலத்தை பாதுகாப்பது தான் இந்த ஸ்கீம். அதாவது பெண் குழந்தைகளோட பேர்ல வந்து ஒரு சேமிப்பு கணக்கை தொடங்கி அதுல சேமிக்கலாம். அதுக்கு வந்து வட்டியும் கொடுப்பாங்க. எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து வட்டி கொடுக்குறாங்க. இப்போ இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்கு. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஹரியானா மாநிலத்துல பானிபட்ல இந்த ஸ்கீமை தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இது என்ன ஸ்கீம் அப்படின்னா இந்த சுகன்யா சம்ருதி யோஜனா அப்படிங்கிறது அதே வருஷத்துல லான்ச் பண்ண பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ அப்படிங்கிற திட்டத்தோட ஒரு பகுதியாக தான் இந்த ஸ்கீமை வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த ஸ்கீம் பத்தி ரீசெண்டாக தான் பார்த்திருப்போம். இந்த திட்டம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. தமிழ்ல என்னன்னா இந்த ஸ்கீமோட பேரு பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிப்போம் அப்படிங்கிறது தான் தமிழ்ல இந்த ஸ்கீமோட பேரு. ஸோ இந்த திட்டத்துடைய ஒரு பகுதியாக தான் சுகன்யா சம்ருதி யோஜனா தொடங்கப்பட்டிருக்கு. இது பெண் குழந்தைகளுக்கான நிதி சேமிப்பு திட்டம். ஸோ பிறந்ததுலேருந்து பத்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளோட பேர்ல ஒரு சேமிப்பு கணக்கு அஞ்ச தபால், அதாவது அஞ்சல் நிலையங்களிலோ இல்லைன்னா வங்கிகளிலோ நம்ம தொடங்க முடியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா மினிமம் அமௌண்ட் வந்து நம்ம டூ ஃபிஃப்டி ருபி போட்டு டெபாசிட் பண்ணி கணக்கை தொடங்க முடியும். அதிகபட்சமாக எது எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அந்த வங்கி கணக்கில் வச்சுக்க முடியும் அப்படின்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சுக்க முடியும். குறைந்த வைப்பு தொகை குறைந்தபட்சமாக எவ்வளோ ரூபாய் அதில் வச்சுக்க முடியும்னா இருநூத்தி ஐம்பது ரூபாய் வச்சுக்க முடியும். ஸோ இப்போ பெண் குழந்தை வந்து பதினெட்டு வயது ரீச் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுடைய உயர்கல்விக்காக பணம் தேவைப்படுதுன்னா இவங்க டெபாசிட் பண்ணியிருக்காங்க இல்லையா, சேமிப்பு தொகை பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து அவங்க வந்து எடுத்துக்க முடியும், காசை வந்து திரும்ப பெற்றுக்கொள்ள முடியும். மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அதில் இருக்கும், அதுக்கான வட்டி வந்து செலுத்தப்பட்டு வரும். எவ்வளோ வட்டி இதுக்கு கொடுக்குறாங்கன்னா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வட்டி வந்து இதுக்கு கொடுக்குறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் வங்கி கணக்கு தொடங்கினதுலேருந்து இருபத்தி ஒரு ஆண்டுகளில் இந்த வங்கி கணக்கானது முதிர்ச்சி பெறும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் எவ்வளோ வட்டி கொடுத்துருக்காங்களோ அதோட அதான் ஃபைனல் அமௌண்ட் நம்ம வந்து எடுத்துக்கிறதுனா எடுத்துக்கலாம். அடுத்து ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐசிசி டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் அணியின் கேப்டனாக அறிவிக்கப்பட்டவர் யார்? Answer option C Rohit Sharma. So இப்போ ஐசிசி சிறந்த அணிகளானது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐசிசி டி டுவெண்ட்டி கிரிக்கெட் அணியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த கிரிக்கெட் அணியுடைய கேப்டனாக நம்ம இந்திய வீரர் ரோஹித் சர்மா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல சிறப்பாக விளையாடிய வீரர்களை கொண்டு ஒரு அணியை வந்து ஐசிசி வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அதுல கிரியேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசி சிறந்த வீரர்களை கொண்ட டி டுவெண்ட்டி அணியை உருவாக்கியிருக்காங்க. அந்த அணியுடைய கேப்டனாக ரோஹித் சர்மா வந்து தேர்வு செஞ்சிருக்காங்க. மேலும் இந்த அணி வீரர்கள் இருப்பாங்களே, அதுல வந்து நம்ம இந்தியாவை சேர்ந்த ஜஸ்பிரீத் பும்ரா, ஹர்திக் பாண்டியா ஆகியோரும் இடம்பெற்றிருக்காங்க. அதே மாதிரி ஐசிசி மகளிர் அணியை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுல இந்தியாவுடைய ஸ்மிருதி மந்தனா, ரிச்சா கோஷ், அடுத்து தீப்தி சர்மா ஆகியோரும் இடம்பெற்றிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசியின் சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரராக அறிவிக்கப்பட்டவர் யார்? Answer option A Jasprit Bumrah. Jasprit Bumrah தான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசியுடைய சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரராக அறிவிச்சிருக்காங்க. ஐசிசினா இன்டர்நேஷனல் கிரிக்கெட் கவுன்சில், சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில். இந்த ஐசிசியுடைய தலைவராக கூட இப்போ ரீசெண்டா ஜெய்ஷா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். கவனிங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரராக ஜஸ்பிரீத் பும்ரா வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து ஒரு நாள் கிரிக்கெட்ல சிறந்த வீராங்கனையாக இந்திய பேட்டர் ஸ்மிருதி மந்தனா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. டி டுவெண்டி கிரிக்கெட்ல சிறந்த வீரராக இந்திய பவுலர் அர்ஷ்தீப் சிங் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. எட்டாவது கேள்வி, மைக்கேல் மார்டின் எந்த நாட்டின் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? Answer option A Ireland. Ireland நாட்டுடைய புதிய பிரதமராக மைக்கேல் மார்டின் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு.
ஸோ கவனிங்க, அயர்லாந்து நாட்டுடைய பிரதமராக மைக்கேல் மார்டின் பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவர் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரைக்கும் இந்த பொறுப்புல இருப்பாரு. இந்த அயர்லாந்து நாட்டுடைய தலைநகரம் எது அப்படின்னா டப்ளின். ஒன்பதாவது கேள்வி, தலைமை தேர்தல் ஆணையர் யார்? ஆன்சர் ராஜீவ் குமார். இந்திய தேர்தல் ஆணையத்துடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருபத்தி ஐந்தாவது தலைமை தேர்தல் ஆணையராக ராஜீவ் குமார் வந்து இருக்காங்க. இப்போ எதுக்காக இவரை பத்தி பாக்குறோம்னா, இவருடைய பதவிக்காலம் வந்து விரைவில் முடிய போகுது. ஸோ அதை அடுத்து புதிய தலைமை தேர்தல் ஆணையர் வந்து தேர்வு செய்ய போறாங்க. ஸோ அதுக்கான ஒரு தேடுதல் குழுவை இப்போ மத்திய அரசு நியமிச்சிருக்காங்க. அந்த தேடுதல் குழு யாருடைய தலைமையில அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா சட்ட அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் தலைமையில தான் மூன்று பேர் கொண்ட தேடுதல் குழுவை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த குழுல வந்து மத்திய பணியாளர் மற்றும் பயிற்சித்துறை செயலர், மத்திய நிதித்துறை செயலர் இவங்க வந்து இடம்பெற்றிருப்பாங்க உறுப்பினர்களாக. இப்போ தேர்தல் ஆணையர் தலைமை தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறது பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா வந்து சர்ச்சையா இருக்கு. உச்சநீதிமன்றத்துல ஒரு கேஸும் போயிட்டு இருக்கு. என்னன்னா உச்சநீதிமன்ற தேர்தல் ஆணையர்கள் சாரி இந்த தலைமை தேர்தல் ஆணையர்கள் அப்புறம் தேர்தல் ஆணையத்துடைய இரண்டு தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறது வந்து முன்னாடி வந்து மத்திய அரசு ஒரு ஆளை பரிந்துரைப்பாங்க, அவங்கள தான் வந்து குடியரசுத் தலைவர் நியமிச்சுட்டு வந்தாங்க. அதுலயும் தேர்தல் ஆணையம்ங்கிறது ஒரு தலைமை தேர்தல் ஆணையர் ரெண்டு தேர்தல் ஆணையர்களை கொண்டிருக்கும். இப்போ ரெண்டு தலை தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறாங்க இல்லையா, அதுல யார் மூப்பா இருக்காங்களோ, அதாவது வயதானவங்களா இருக்காங்களோ அவங்கள தான் வந்து தலைமை தேர்தல் ஆணையர்களாக நியமிக்கிறது அதிகபட்சமா வழக்கமா இருந்தது. ஸோ இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துல வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் என்ன தெரிவிச்சாங்கன்னா, தேர்தல் ஆணையர்கள் அப்புறம் தலைமை தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறதுக்கு பிரதமர் தலைமையில ஒரு குழு அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. பிரதமர், அடுத்து எதிர்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அந்த குழுல இருப்பாங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த தீர்ப்பு கொடுத்த ஒரு சில மாதங்கள்லேயே வந்து நாடாளுமன்றத்துல ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. இந்த தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிறதுக்காக ஒரு சட்டம் இயற்றப்பட்டது. அந்த சட்டத்தின்படி தேர்தல் ஆணையர்களை நியமிக்கணும் அப்படின்னா அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுக்கு பிரதமர், எதிர்கட்சி தலைவர், அடுத்து ஒரு மத்திய அமைச்சர், இவங்க மூன்று பேர் கொண்ட குழுவானது அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா உச்சநீதிமன்றத்துல தீர்ப்புல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி குழுல இடம்பெறுவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த சட்டம் இயற்றிருக்காங்களே அதுல வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நீக்கிட்டு ஒரு அமைச்சர் வந்து அந்த குழுல இடம்பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. இதுதான் வந்து டிஃப்ரெண்ட். ஸோ இதை எதிர்த்தும் உச்சநீதிமன்றத்துல இப்போ கேஸ் போயிட்டு இருக்கு, அது விசாரணையில இருக்கு. இந்த நிலையில அடுத்த தலைமை தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்காக ஒரு தேடல் குழுவை தேடுதல் குழுவை வந்து அமைச்சிருக்காங்க மத்திய சட்ட அமைச்சர் தலைமையில. இந்த தேடுதல் குழு பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேரை வந்து பரிந்துரைப்பாங்க. இவங்களை வந்து தேர்தல் ஆணையராக நியமிக்கலாம்னு சொல்லிட்டு அஞ்சு பேரை பரிந்துரைப்பாங்க. அதுல இருந்து ஒரு நபரை வந்து மத்திய அரசு தேர்வு செஞ்சு அவங்கள வந்து குடியரசுத் தலைவர் நியமிப்பாங்க. இன்னொன்னு என்னன்னா இந்த அஞ்சு பேர்ல இல்லாத ஒரு நபரையும் மத்திய அரசு வந்து பரிந்துரைக்க முடியும் இந்த புதிய சட்டத்தின்படி. இதெல்லாம் வந்து சட்டத்துல அம்சங்கள். இப்போ கரண்ட்லி யார் வந்து தலைமை தேர்தல் ஆணையர்னா ராஜீவ் குமார். ரெண்டு தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அவங்க யார் யாருன்னா ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சந்து, இவங்க தான் வந்து ரெண்டு த தேர்தல் ஆணையர்கள்.
உச்சநீதிமன்ற தீர்ப்புல என்ன சொல்லியிருப்பாங்க? பிரதமர், புதிய சட்டத்திலையும் பிரதமர் இருக்காங்க, எதிர்கட்சி தலைவர் இருப்பாங்கன்னு உச்ச உச்சநீதிமன்ற தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவர் இருக்காங்க, ஆனா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருப்பாங்கன்னு தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்க? அவங்களுக்கு பதிலா மக்களவை சாரி மத்திய அமைச்சர் ஒருவர் இடம்பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அரசமைப்பு சட்டப்பிரிவு நூத்தி நாற்பத்தி ஒன்னின் கீழ் நீதிமன்றம் தெரிவிக்கக்கூடிய அறிவுறுத்தல்களும் நாடாளுமன்றத்தில் இயற்றப்படக்கூடிய சட்டத்துல எது மேலானது அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பாக ஆய்வு செஞ்சுதான் தீர்ப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு இப்போ உச்சநீதிமன்றம் தெரிவிச்சிருக்காங்க. பத்தாவது கேள்வி, வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவை ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஜெகதாம்பிகா பால். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவானது நாடாளுமன்றத்தில் தாக்கல் செஞ்சிருப்பாங்க. அதுக்கு வந்து கடும் அமளி எதிர்கட்சியில இருந்து பார்த்தீங்கன்னா அதிக எதிர்ப்பு ஆனது இருந்தது. ஸோ அதை அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வக்ஃப் சட்டத்திருத்த மசோதால என்னென்ன திருத்தங்கள் மேற்கொள்ளணும் அது குறித்து ஆய்வு செய்யறதுக்காக ஜெகதாம்பிகா பால் அவர்கள் தலைமையில ஒரு நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. ஸோ ஜெகதாம்பிகா பால் அவர்கள் தலைமையிலான நாடாளுமன்ற கூட்டுக்குழு இப்போ இந்த வக்ஃப் சட்டத்திருத்த மசோதால ஒரு பதினான்கு திருத்தங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வக்ஃப் திருத்த மசோதா எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வக்ஃப் மசோதா அப்படிங்கிறது என்னன்னா, வக்ஃப் நிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. முஸ்லிம்களுடைய தொண்டுகளுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நிலம் தான் வக்ஃப் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த வக்ஃப் நிலங்களை மாநில அளவுல வக்ஃப் வாரியங்கள் வந்து நிர்வகிச்சுட்டு வராங்க. ஸோ இதை அடுத்து இந்த வக்ஃப் நிலங்களை நிர்வகிக்கிறதுல ஒரு சில திருத்தங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வக்ஃப் வாரிய சட்டத்திருத்த மசோதாவானது கொண்டு வரப்படுது. இந்த மசோதால என்ன சொல்றாங்கன்னா, வக்ஃப் வாரியங்கள் இருக்கு இல்லையா, அதுல முஸ்லிம் பெண் வந்து இடம்பெறணும், முஸ்லிம் அல்லாத ரெண்டு நபர்களும் இடம்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மசோதால பரிந்துரை வழங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட், இந்த வக்ஃப் நிலங்கள் இருக்கு இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல வந்து பதிவு செய்யணும் அப்படின்னும் இந்த வக்ஃப் சட்டத்திருத்த மசோதால குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து முஸ்லிம்களுடைய உரிமைகளை பறிப்பதாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எதிராக எதிர்கட்சி தலைவர்கள் வந்து கடும் அமளியில ஈடுபட்டிருந்தாங்க இந்த மசோதாவை தாக்கல் செஞ்ச அன்னைக்கு. ஸோ அதை அடுத்து அந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த கூட்டுக்குழுவுடைய தலைவர் தான் யாரு? ஜெகதாம்பிகா பால். ஸோ ஜெகதாம்பிகா பால் தலைமையிலான அந்த கூட்டுக்குழு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வக்ஃப் சொத்துக்களுக்கான இந்த மசோதா இருக்கு இல்லையா, அதுல வந்து ஒரு பதினான்கு திருத்தங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்து பதினோராவது கேள்வி, லாலா லஜபதி ராயின் பிறந்த நாள். ஆன்சர் ஜனவரி இருபத்தி எட்டு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி லாலா லஜபதி ராய் அவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த வருஷம் அவருடைய நூத்தி அறுபதாவது பிறந்த நாளானது கொண்டாடப்படுகிறது. லாலா லஜபதி ராய் என்பவர் வந்து முக்கியமான சுதந்திர போராட்ட வீரர்கள்ல முக்கியமான ஒரு நபர் தான் இவர். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தஞ்சுல ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு நவம்பர் பதினேழாம் தேதி காலமா இருக்காரு. இந்த லாலா லஜபதி ராய் தான் பஞ்சாப் கேசரி அப்படின்னும் அழைக்கப்படுறாரு.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முத்ரா லோன் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த முத்ரா லோனுடைய உச்சவரம்பு இதுக்கு முன்னாடி பத்து லட்சமா இருந்தது. இப்போ அதோட உச்சவரம்பை இருபது லட்சமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா விமான போக்குவரத்து, நேரடி விமான சேவை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா கிடையாது. ஸோ இப்போ மறுபடியும் நேரடி விமான சேவை வந்து தொடங்குறதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க ரெண்டு நாடுகளும். அடுத்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா old Tamil book test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கான ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. அடுத்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி அஞ்சாம் தேதி வந்து மேக்ஸ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. அடுத்து current affairs test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கான ஃபீஸ் ஒன்லி டெஸ்ட் பேட்ச்னா two fifty, with monthly current அஃபேர்ஸோட test batch வேணும்னா ஃபைவ் ஃபிஃப்டி. டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட்டு, கிளாஸ் இதெல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ தாராளமாக கேட்கலாம். இப்போ வந்து நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் ராம்சார் ஈரநில நகரமாக எந்த நகரம் அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option D, B and C. இரண்டாவது கேள்வி, திறன்மிகு வகுப்பறைகள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, உத்தரகாண்டில் அமல்படுத்தப்பட்டுள்ள பொது சிவில் சட்டத்திலிருந்து யாருக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பழங்குடியினர். நான்காவது கேள்வி, அலெக்சாண்டர் லுகஷென்கோ கீழ்கண்ட எந்த நாட்டின் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? Answer option A, Belarus. ஐந்தாவது கேள்வி, சுகன்யா சம்ருதி யோஜனா எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஐசிசி டி டுவெண்டி கிரிக்கெட் அணியின் கேப்டனாக அறிவிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ரோஹித் சர்மா. ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐசிசியின் சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரராக அறிவிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஜஸ்பிரித் பும்ரா. எட்டாவது கேள்வி, மைக்கேல் மார்டின் எந்த நாட்டின் பிரதமராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார்? ஆன்சர் அயர்லாந்து. ஒன்பதாவது கேள்வி, தலைமை தேர்தல் ஆணையர் யார்? ஆன்சர் ராஜீவ் குமார். பத்தாவது கேள்வி, வக்ஃப் சட்டத்திருத்த மசோதாவை ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஜெகதாம்பிகா பால். இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.